எப்படி லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்க. கீழே இது நிலவிரிப்பு ஆடுகளுக்கு போட்டிருக்கிறோம். கொஞ்சம் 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 கொஞ்சமாக டிராக்டரால் உழுவுறது பார்த்துருப்பீங்கள். இப்போ டிராக்டரால் என்ன செய்ய போகிறோம் என்றால், இது வித்தியாசமாக இது ஒரு ஃப்ரண்ட் லோடர் வந்து இதால் வந்து நாங்கள் ஆட்டு கட்டை இருக்குல்ல அதை வந்து துப்புரவாக்க போகிறோம். வேண்டாம், அது வந்து கிட்டத்தட்ட 4 அடி கிட்ட உயரமாக இருக்குது. அதனால் இதால் அள்ளி கொண்டு போய் வெளியில் போட போகிறோம். பாருங்க, இந்த வந்து நிற்கிறான் சிங்கனே அப்படி அள்ளி கொண்டு போக போகிறோம்.